அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ரபி ஆஹிர் மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமை பகலில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஜும்மாவுக்காக வேண்டி ரெடியாகக்கூடிய இந்த ஜும்மாவுடைய சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலக முஸ்லீம் எல்லோருக்கும் பெருநாளுடைய சிறப்பு, ஹஜ்ஜுடைய சிறப்பு, துவா கபூலாகக்கூடிய நாள், கியாமத்து நாள் வரக்கூடிய இந்த நாள், இந்த நாள் தான் கியாமத்து வரக்கூடிய நாளாக இருக்கிறது. எனவே எந்த வெள்ளிக்கிழமை சொல்ல முடியாது. அதனால் நம்ம அந்த வெள்ளிக்கிழமை அதிகமாக இஸ்திக்ஃபார்களும் சலவாத்துகளையும் சூரத்து கஹ்ஃபுகளும் ஓதி நம்முடைய முடிவு நல்ல முடிவாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு, நம்முடைய முடி கருப்பு டை அடிப்பது மார்க்கத்தில் ஹராம். டை அடிப்பது அதாவது கருப்பு டை, கெமிக்கலான கருப்பு டை அடிப்பது மார்க்கத்தில் ஹராம் என்ற தலைப்பின் நம்ம எல்லாம் பார்க்க இருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். கடைசி வரையும் பார்த்தா தான் உங்களுக்கு விளக்கத்தை அறிய முடியும். அது மாதிரி உங்கள் மூலியமாக இன்னொருக்கு சப்ஸ்கிரைப் செய்து அவங்க அறிஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த நபர் மூலமாக நமக்கு சொர்க்கத்துக்கு காரணமாகும். அந்த அளவுக்கு நன்மை தரக்கூடிய மார்க்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மார்க்க தீன் இஸ்லாம். பல்லி வன்னி வருவாயா, நம்ம எதை படித்தோமோ அடுத்தவங்களுக்கு நம்ம அதை சொல்லி எத்தி வைப்பது நம்ம கடமை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவரும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் மீம். ذلك الكتاب لا ريب فيه. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم، قال رسول الله صلى الله عليه وسلم: يكون قوم في الآخر الزمان يخلعون بالثواب أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றியுள்ள கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான கடைசி ஆகிர ரபியுல் ஆஹிர், ரபியுல் ஆஹிர், ரபியுல் சானி அவுலியா பெருமக்குடைய மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாம் எல்லாம் அடையப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே அல்ஃபா அல்ஃபா மர்ரா அல்ஹம்துலில்லாஹ் ஷுக்ர் செய்கிறோம். ஏராளமான மக்கள் நோயினால, வறுமையினால, சிரமத்தினால, கஷ்டத்தினால, கவலையினால இபாதத் செய்ய முடியாதவங்களாக, அவங்க வாழ்வதற்கு அவங்களுக்கு வந்து சிரமம் படக்கூடிய சோதனை இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் நம்மளை அல்லாஹ் நல்ல முறையில் வைத்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லா மக்களும் நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய ஒற்றுமையாக, முகப்பத்தாக, எல்லா அனைவர்களும் எந்த மதத்தினராக இருந்தாலும் அவங்கவுங்க நல்ல முறையிலே விளங்கி வாழக்கூடிய நல்ல உள்ளங்களாக நம்முடைய உள்ளங்களை எல்லாம் ஆக்கிய புரிவானாக. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு டை அடிப்பது மார்க்கத்தில் ஹராம். நம்மெல்லாம் அறிவோம், டை அடிப்பது ஹராம் என்று தெரிந்தும் ஏராளமான மக்கள் 100க்கு 99 முக்கால் மக்களும் அந்த முடிகளை நம்ம என்னதான் கேட்டாலும் என்னதான் சொன்னாலும் அதை கருப்பு டை அடித்து வரக்கூடியவங்களை நம்மெல்லாம் பார்க்குறோம். நம்ம சொன்னாலும் அதை அவங்க ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலையிலே சைத்தானுடைய சூழ்ச்சியை அகப்பட்டு அவங்க செய்யக்கூடிய எல்லா அமலும் பாழாகக்கூடிய ஒரு அவநிலையை நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு ஹஜ் செய்தாலும் சரி, உம்ரா செய்தாலும் சரி, நோன்பு வச்சாலும் சரி, தஹஜ்ஜுத் தொழுதாலும் சரி, ஜும்மா தொழுதாலும் சரி, பெருநா தொழுதாலும் சரி, இனி ஜனாபத்து குளிச்சாலும் சரி, எந்த நன்மையும் அவங்களுக்கு கிடைக்காது. அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அது தண்ணீர் கடக்க முடியாத கெமிக்கலினால் கருப்பு டை அடிக்கக்கூடிய உங்களுடைய அந்த டை அடிப்பது மிகவும் அல்லாஹ் இடத்திலே மிகவும் மிகவும் ஹராமான விஷயம். எந்த நன்மையும் நமக்கு கிடைக்காது. அதை பற்றி நம்ம பார்க்குறோம். ஹதீஸில் வரக்கூடிய, அபூதாவுதில் வரக்கூடிய, முஸ்லீம் வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸில் அடுத்தடுத்து பார்ப்போம். நம்ம சுருக்கமாக நம்ம வந்து அந்த டை அடிப்பது ஹராம். அதை தெரிஞ்சும் எத்தனையோ மக்கள், ஆண்களும் பெண்களும், ஒரு முடி நரைச்ச உடனே 40 வயது 50 வயது ஆன உடனே அது அப்படியே முடிய என்ன செய்கிறாங்க, டை அடிக்கிறாங்க. இப்போ என்னெல்லாமோ மாடலில் டை வந்து விட்டது. அதாவது மயிலாஞ்சி நிறத்தில் வந்து டையை பூசலாம். ஆனால் அதில் கெமிக்கல் இருந்தால், தண்ணீர் கடக்கக்கூடிய விஷய தடை இருந்தால், அந்த குழி சேராமல் போனால் மயிலாஞ்சி கலராக இருந்தாலும் ஹராம் தான். நேச்சரான முறையிலே செடியிலே பறித்து நம்ம அரைச்சு போடுவது தான் சுன்னத்து. கடையில் வாங்கி போட்டோம்னு சொன்னால் அது நல்ல சிகப்பு கலர் கொடுக்கும். ஆனால் அந்த கலர் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? கெமிக்கல். அது டை மாதிரியே தான் ஆகும். ஆனால் கலரு ஓகே, மயிலாஞ்சியுடைய கலரு ஓகே. அதே சமயத்தில் அது கெமிக்கலினால தண்ணீர் அது குழி சேராமல் போய் விடுமே ஆனால் ஹராம் ஆகிவிடும். கடையில் வாங்குகிறோம், நம்ம கேட்போம், எங்கள் மயிலாஞ்சி கலராக இருக்குது, எங்களுக்கு போடலாம், தண்ணி கடக்குமா கடக்காதா? அவன் வியாபாரியும் சொல்லுவான், கடக்குங்க. எப்படி நம்ம கறி கடையில் கறி வாங்க போனால் ஹலாலா ஹராமா? ஹலால் தாங்க, பாய் தாங்க அறுத்தாங்க சொல்லி வாங்கி விற்பனை உள்ளவங்க தொப்பி போட்டு ஹலால் போட்டு என்ன செய்கிறாங்க, அறுத்து கொடுக்குறாங்க. நம்ம தான் பேணுதலான முறையில் விசாரித்து அல்லாவை பயந்து தக்வாவான முறையில் வாழணும் என்று சொன்னால் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் உஹது மலை அளவு கூலி நமக்கு கிடைக்கும்னு சொன்னால், தக்குவாவான பேணுதலான சஹாபா பெருமக்கள் அவுலியா பெருமக்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம பின்பற்றினாதான் இன்ஷா அல்லாஹ் வந்து தப்பிக்க முடியும். அவ்வளவு மன் தசையப இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு தான் ஆரம்பமாக முடி நரைக்குது. அவங்க ஆச்சரியமாக கேட்குறாங்க, அல்லாஹ்வே என்ன முடி கருப்பாக இருந்தது திடீர்னு வெள்ளையாயிடுச்சே, இது என்ன இது அல்லாஹ் என்று அல்லா இடத்துல வலியுறுத்துறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லுவான், அஹபத்துக்க அஜபத்துக்க வகாரா, உங்களுக்கு வயதாகி விட்டது என்பதனுடைய மரியாதை ஒரு கிஃப்டாக கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு நீங்கள் வயதாகி விட்டீர்கள் என்பதற்குண்டான ஒரு மரியாதை, சங்கையான ஒரு கிஃப்ட் சொன்ன உடனே இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் நம்மளாம் என்ன சொல்லுவோம், அந்த கிஃப்டெல்லாம் வேணாம் தான் எங்களுக்கு கருப்பாகவே கொடுன்னு சொல்லியிருப்போம். ஆனால் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ பெரிய மகா, எவ்வளோ பெரிய வலியுள்ளா நபிமார்கள் மிக சிறந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அடுத்து ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் நம்ம அவங்களை பற்றி சொல்லக்கூடிய இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் ஏராளமான சுன்னத்துல நமக்கு வாங்கி தந்த இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம். அதாவது முடி வெட்டுவது, நம்ம தாடி வைப்பது, நம்ம குளிப்பது, நகை வெட்டுவது, சுன்னத்து, இதெல்லாம் ஏராளமான சுன்னத்துகளை நமக்கு வாங்கி தந்த இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய அந்த குர்பானம் நமக்கு சுன்னத்தாக்கப்பட்ட எல்லா ஏராளமான சிறப்புகளை தந்த இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க என்ன செய்கிறாங்க, ஜிதினி வகாரா, அல்லாஹ்வே நீ அதிகப்படுத்தி கொடு, நீ எனக்கு கொடுத்த வயசாயிருச்சு என்று தோட்டத்தை தரக்கூடிய அந்த கிஃப்ட் இருக்குதா இல்லையா, அந்த வெள்ளை நிற எனக்கு ஜிதினி வகாரா, அந்த அந்த சிறப்பு எனக்கு அதிகமாகி தரா அல்லாஹ். பல மாஸ்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலையானவுடனே அது மாதிரி வக்காரானா அந்த வெள்ளை தோட்டம் வெள்ளை முடியை அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான் என்று ஹதீஸில் பார்க்கிறோம். அப்போ இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சிறப்பு மகிமை நம்ம எல்லாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறப்புக்கு அடுத்து நம்ம பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு பின்பற்றக்கூடிய சுன்னத்தான வழிமுறை பார்த்தோம்னு சொன்னால் ஏராளமான சுன்னத்துகள் தனிப்பட்ட நம்ம வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம், தனிப்பட்ட வீடியோ நீங்கள் பார்த்துங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அந்த அந்த கருப்பு டை அடிப்பது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து வந்த அந்த வெள்ளை நரைகள், அந்த நிறைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ சிறப்பு வைத்திருக்கிறான், அவ்வளோ சிறப்பு வைத்து எவ்வளோ சிறப்பு சொல்கின்ற ஒரு ஹதீஸில் பார்க்கிறோம். மன்சாப செய்யப்பக்க இஸ்லாமி காலத்தில் ஒரு நூறு யௌமுல் கியாமா. அப்போ அந்த முடி வெண்மையான முடி மூலமாக கியாமத்து நாள் வரக்கூடியவங்களுக்கு நூறன் யௌமுல் கியாமா, மறுமை நாளில் பிரகாசமான முறையில் அந்த மனிதர் வருவார்.
வெள்ளை முடி இருக்குது, நரைச்சிருச்சு, வெள்ளை முடி அடிச்சிருச்சு. கியாமத்தில் அவங்க வரக்கூடிய அந்த ஈமான்தாரி அல்லாஹ் இடத்திலே பிரகாசமானவங்களாக வருவார். அது மட்டுமல்ல, அந்த வெள்ளை அந்த முடி இருக்கிற வரைக்கும் அது அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கும். மலக்குமார்கள்லாம் அதுக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருப்பாங்க. அதுக்காக வேண்டி அல்லாஹ் இடத்துல தௌபா செய்து கொண்டே இருப்பாங்க. நமக்காக பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கும். அந்த வெள்ளை முடி இருக்க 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 அந்த வெள்ளை முடியுடைய துவா செய்ய துவா கபூலாகக்கூடிய சிறப்புகள்லாம் அந்த ஈமான்தாரிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி இருக்கிறான். ஏராளமான சிறப்புகள், ஏராளமான சிறப்புகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டித் தருகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த கருப்பு டெய்யி, கருப்பு முடிய கலர் கருப்பாக ஆக்குவது அது ஹராம். கருப்பு நம்ம கலர் கொடுக்குறோம், அது என்ன, அந்த கருப்பு தடி, அந்த கருப்பு வந்து நிறமாக இருந்தாலும் சரி, கெமிக்கல் இல்லா இருந்தாலும் சரி, கெமிக்கலானாலும் சரி, கெமிக்கல் இல்லா இருந்தாலும் சரி, கருப்பு ஹராம். கருப்பு சாயம் பூசுவது ஹராம். கெமிக்கல் ஏன் கெமிக்கல் சொல்லுகிறோம்னு சொன்னால் தண்ணி உள்ள கடத்தாது. கருப்பு ஏன் சாதாரண கெமிக்கலாக கருப்பு போடலாமான்னு கேட்டால் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராமாக்கியிருக்காங்க. ஏன்னா அந்த கருப்பு வந்து இயற்கையானது, அது வந்து அல்லாஹ் கொடுக்கப்பட்ட இயற்கையான அந்த வெள்ளை முடி அவ்வளோ சிறப்பான முடி, நமக்கு இவா செய்யக்கூடிய அல்லா இடத்துல மிகப்பெரிய கண்ணி தரக்கூடிய அந்த முடியினால அதை நம்ம கருப்பு கலராக மாற்றக்கூடாது. மாறாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மயிலாஞ்சி நிறம் உள்ள கெமிக்கல் இல்லாத இயற்கையான செடிகள், இந்த மயிலாஞ்சி செடிகள் பறித்து நம்மளாக பறித்து அரைச்சி போடக்கூடிய அந்த மயிலாஞ்சி கலர் கொடுப்பது அது சுன்னத்து, அது ஜாயிஸ். ஏராளமான ஈமான்தாரிய உஸ்தாத்மார்களை போடக்கூடிய அந்த கருப்பு மயிலாஞ்சி அது வந்து இயற்கையாக போடக்கூடியது, அது கெமிக்கல் இல்லாமல் இருக்கணும், அது வந்து ஓகே. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகின்ற பொழுது ஒரு காலம் வரும், கியாமத் நாள் வரும். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூனு கௌமுன் ஃபீ ஆகிர் ஸமான் யஹ்லஊன பிஸ்ஸவாபி அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், ஆகிர் ஜமான் கடைசி காலம் வரும், அதிலே யஹ்லஊன பிஸ்ஸவாப் என்ன சொல்ற பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், சாயம் அடித்து டை அடித்து ஏராளமான மக்கள் வந்து கொண்டிருப்பார்கள். டை அடித்து, கருப்பு டை அடித்து கடைசி காலம் வர வர அனைவர்களும் அந்த செயலை செய்து கொண்டே இருப்பாங்க. அது ஜமான் கியாமத்தாளுக்கு அடையாளம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். அப்போ அந்த நேரத்திலே லா யஜிதூன ராஹத்துல் ஜன்ன, அந்த மக்களுக்கு சொர்க்கத்தினுடைய வாசனை கூட அவங்களுக்கு கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்க செய்ய வேண்டும்.
சொர்க்கத்தினுடைய வாடை உங்களுக்கு கிடைக்காது. சொர்க்கத்தில் வாடை கிடைக்காது என்று சொன்னால் அப்போ சொர்க்கம் கிடைக்குமா? பக்கத்துக்கு போக முடியுமா? அதை நினச்சி பார்க்க முடியுமா? சொர்க்கத்தில் வாடையே நுகர முடியாதுங்கும் போது அதே லா எஜுதூன ராஹத்துல் ஜன்ன, சொர்க்க வாசனை கூட அவங்களுக்கு கிடைக்காது. அப்போ எப்படி அவங்க சொர்க்கத்துக்கு போக முடியும்? அப்போ அவங்களுக்கு நரகம் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். லா யஹ்லஊன ராஹத்தல் ஜன்னா. அப்படிப்பட்ட அபூதாவுத் வரக்கூடிய ஹதீஸுகளை இன்னும் ஏராளமான ஹதீஸ் வந்து கொண்டிருக்கிறது. நம்ம அறிவுக்காக வேண்டி ஒரு தேவைக்காக வேண்டி ஒரு சில ஹதீஸ் மட்டும் நம்ம பார்ப்போம். மன் ஹலர பி சவாபி வஜ்ஹு, மன் ஹலர பி சவாபி வஜ்ஹு, அவங்களுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த அபூதாவுத் வரக்கூடிய ஹதீஸ், கியாமத்து நாளையிலே அவங்களுடைய முகம் யௌமுல் கியாமா மா சவ்வரல்லாஹு வஜ்ஹு யௌமுல் கியாமா, மறுமையிலே அவங்களுடைய அந்த முகம் கருத்து இருண்டது இப்போ நம்ம வருவாங்க. மா ஹல்லர பி சவாபி வஜ்ஹு யௌமுல் கியாமா சவ்வரல்லாஹு வஜ்ஹு யௌமுல் கியாமா. அந்த கருப்பு சாயம் டை அடிக்கக்கூடியவங்களுடைய நாளை மறுமையிலே வரக்கூடியவங்களுடைய தோற்றம் பி சவாபு வஜ்ஹு, அவங்களுடைய முகம் எப்படி இருக்கும்? வஜ்ஹு யௌமுல் கியாமா எப்படி இருக்கும்? அவங்களுடைய முகமெல்லாம் கருத்த முகமாக கருன்னு உள்ளவங்களாக அந்த கியாமத்து நாள் வருவாங்க. அவங்களுக்கு வந்து லா யஜ்தூன ராஹத்துல் ஜன்ன, எந்த சொர்க்க வாசனையும் கூட அவங்களால நுகர முடியாது. அவ்வளோ பெரிய ஹராம் அந்த கருப்பு டை அடிப்பது, அவ்வளவு ஹராம். அது மட்டுமல்ல, இம்மை மறுமை அவங்களுக்கு வாழ்க்கையை பாழாகி விடுகிறது. நான் அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அந்த டை அடிப்பதனால அவங்களுடைய குழி, ஃபரதான குழி சேராமல் போய்விடும். கணவன் மனைவிக்கு மத்தியிலே அந்த குளிக்க ஃபரதான குழி வருகின்ற பொழுது அந்த குழி கூடாமல் போய்விடும். ஏன்னு சொன்னால் அந்த தண்ணீர் பட்டாதான் குளிக்கின்ற பொழுது தண்ணீரை நல்லா உள்ளே இறங்கினாதான் குழி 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 குழியாக அல்லாஹ் கபூலாக்குவான். ஒது கூடும், குழி கூடும். அப்போ அது ரெண்டையும் தடை செய்யக்கூடிய கெமிக்கலான அந்த டை போய் அந்த குழி தடை செய்துவிடும், ஒது தடை செய்துவிடும். குளிக்காமல் போனால், ஒது செய்யாமல் போனால் நம்ம பள்ளிக்குள்ளே வருவதே ஹராம், குர்ஆனை பார்த்து ஓதுவது ஹராம், நோன்பு வைப்பது ஹராம், அவங்களுக்கு வந்து ஜும்மா தொழுகை இருக்குது ஹராம், எந்த நன்மை எந்த பொது சேவைகள் செய்வதெல்லாம் ஹராம், எதுவுமே அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. அவங்க ஒரு காஃபி மாதிரி. அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய, அல்லாஹ் மன்னிப்பு கொடுக்க வேண்டும். அவங்க வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த ஒரு நன்மை அவங்களுக்கு கிடையாது ஆகிரத்தில். துனியாவில் வேண்டாம், அவங்க என்ன செய்யலாம், வரலாம் போகலாம், நம்ம சொல்லுவோம், கேட்பாங்க கேட்காம போவாங்க, அது வந்து நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை. நாளை மறுமையிலே அவங்களுக்கு சொர்க்க வாசனை கூட அவங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. தொழுகை நன்மை கிடையாது, ஜும்மா நன்மை கிடையாது, நோன்பு வச்ச நன்மை கிடையாது, ஹஜ்ஜு செய்த நன்மை கிடையாது, உம்ரா செய்த நன்மை கிடையாது, தான தர்மம் செஞ்ச நன்மை கிடையாது.
பள்ளிவாசல் எவ்வளோ பொறுப்புகளாக இருந்தாலும் சரி, பொது சபையில் எவ்வளோ மன்னனாக பொது சேவை செஞ்சாலும் சரி, அவங்க ஜக்காத்து தான தர்மம் அதிக அதிகம் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் சரி, வருஷம் வருஷம் ஹஜ்ஜு செய்தாலும் சரி, மாசத்துக்கு ஒரு தடவை உம்ரா செய்தாலும் சரி, எதுவுமே அவங்களுக்கு அல்லா இடத்துல ஒரு நன்மையும் அவங்களுக்கு கிடைக்காது. அது மறுமை மட்டுமா, துனியாவிலே ஆய்வாளர்கள் விஞ்ஞானிகள் சொல்லுகின்றார்கள், டாக்டர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த கெமிக்கல்னால டை அடிப்பதனால அந்த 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 அவங்களுடைய அந்த அடிப்பதனால அதனுடைய கெமிக்கல் மூலமாக அந்த நரம்பு வழியாக வந்து கிட்னி ஃபெயிலாகி போகின்றார்கள். கிட்னி நோயாளியாக அதிகமாக வருவது காரணமே டை அடிப்பதனால. புற்றுநோய் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. புற்றுநோய் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. காரணம் இந்த டை அடிப்பதனுடைய அந்த கெமிக்கலுடைய மருந்தினுடைய காரணம் தான் சொல்கின்றார்கள் டாக்டர்கள், ஆய்வாளர்கள். அப்போ சகோதரர்களே, தாய்மார்களே, நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், முடிய கருப்புடைய டை அடிப்பது மிக ஹராமு. இம்மையிலேயும் நம்முடைய வாழ்க்கை வீணாகி போயிடும். அதிகமாக நோயாளிக்கு நம்ம காரணமாயிடுவோம். மறுமையில எந்த நன்மையும் கிடையாது. அப்படிப்பட்ட ஹராமான தலைக்கு டை அடிக்கக்கூடிய, கருப்பு டை அடிக்கக்கூடிய அந்த டையிலிருந்து சீக்கிரமாக நம்ம விடைபெற வேண்டும். அந்த விடை வரக்கூடிய நேரத்திலே தான் நம்முடைய எல்லா அமல்களும் அல்லாஹ் கபூலாக்குவான். நம்முடைய துனியாவுடைய ஆரோக்கியமான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அப்படிப்பட்ட சிறப்பான முன்னோர்கள், நாதாக்கள் நம்முடைய இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அல்லாஹ் இடத்துல சொன்னாங்க, ஜிதினி, அல்லாஹ் தாலா எனக்கு அதிகப்படுத்தி கொடு, வகாரா ஜிதினி வகாரா, பெருமானார் ஸல்லல்லாஹு அஹபத்துஹு அஜபத்துக வகாரா, உங்களுக்கு கண்ணியமான வாழ்க்கை கொடுத்துருக்குறோம், உங்களுக்கு கண்ணியமான அந்த வயதான கண்ணியத்தினுடைய கிஃப்ட் கொடுத்துருக்குறோம். அப்ப ஜிதினி வக்காரா, அந்த கண்ணியம் எனக்கு அதிகப்படுத்தி கொடு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம். அப்ப அவன் அசாப செய்யப இஸ்லாம காணத்துல நூறை உங்களுக்கு யாமா, நூறான பிரகாசமான முறையிலே அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய நிலை நாளை மறுமையிலே வருவாங்க. அந்த அப்படிப்பட்ட சிறப்பான ஈமான்தாரிகளை முத்தகிங்களாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்ம சந்ததிகளை நம்ம எல்லோரும் ஆக்கி அருள்புரிவானாக. வஆஹிரு தஅவானா.